களப்பணியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வாக இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நாளில் 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஜெயங்கொண்டம், அடுத்து அரியலூர், கடைசியாக குன்னம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பணி ஆற்றிய அனைத்து தோழமை கட்சி தலைவர்கள் ஒரே இடத்தில் அழைக்க பெற்று அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லுகிற நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வுகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் பின்னர் அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 2 நாள் அல்லது 3 நாள் இருந்து குறிப்பிட்ட சில முக்கிய இடங்களில் மக்களுக்கு நன்றி சொல்வது என்று திட்டமிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஊருக்கும் செல்லுவது என்பது கடினமானது. ஆனால் முக்கியமான புள்ளியில் ஒரு ஒன்றியத்திலே 2 இடங்கள், 3 இடங்கள் என்று ஒரு சட்டமன்ற தொகுதியிலே 5 அல்லது 6 இடங்களில் மக்களை திரட்டி நன்றி சொல்லுவது என்று ஒரு செயல் திட்டம் உள்ளது. அது இன்னும் அறிவிக்கப்படவில்லை, வரையறுக்கப்படவில்லை, பின்னர் அறிவிக்கப்படும். ஆனால் முதலில் களப்பணியாற்றிய தோழர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்வது என்கிற அடிப்படையில் தான் கடலூர் மாவட்டத்திலே 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரே நாளில் இதுபோல அமைச்சர் அண்ணன் MRK அவர்கள் உடனிருந்து ஒருங்கிணைத்தார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் குறைந்தது 500 அல்லது 600 தோழர்களை சந்தித்தோம். அதுபோல இன்றைக்கு ஜெயங்கொண்டத்திலும் அரியலூரிலும் குன்னத்திலும் சந்திக்கிறோம், சந்திக்க இருக்கிறோம். இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றியை தேடித்தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஒவ்வொருவரையும் தனித்தனியே பெயர் சொல்லி நீங்கள் ஆற்றிய களப்பணிக்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவன். ஆனால் அதற்கு நமக்கு போதிய கால அவகாசம் இல்லை. 22ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது. 21ஆம் தேதி நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களின் கலந்தாய்வு கூட்டம் இருக்கிறது.
20ஆம் தேதியே நான் டெல்லியில் இருக்க வேண்டும். நாளை ஒரு நாள் தான் இடைவெளி. அதன் பின்னர் நாள் தள்ளி போகும் என்பதனால்தான் இந்த ஒரு நாள் 18ஆம் தேதி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த கையோடு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்கள் என்னிடத்திலே இந்த தேதியை குறித்து கொள்ளுங்கள், வந்து செல்லுங்கள் என்று அன்பு கட்டளையிட்டார். அந்த கட்டளையை ஏற்று உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, தமிழகத்தில் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் நம்முடைய கூட்டணிக்கு மக்கள் மாபெரும் வெற்றியை வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட இந்த 40 தொகுதிகளையும் சார்ந்த வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைப்படி கோயமுத்தூரிலே ஒட்டுமொத்த தமிழக வாக்காளர் பொதுமக்களுக்கும் நாம் நன்றி சொல்லக்கூடிய நிகழ்ச்சி நடந்தேறியது. ஒரே ஒரு பொதுக்கூட்டமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதிலே பங்கேற்றார். தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேரையும் வரவழைத்து அனைவருக்கும் நினைவு பரிசையும் நம்முடைய இளைஞர் நலன் துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மூலமாக அன்றைக்கு வழங்கி சிறப்பித்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் மறுபடியும் நாம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக சென்று நன்றி சொல்வதுதான் சரி, சிறப்பு. ஆனால் அதற்கு நேரம் இல்லை. ஆகவேதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒட்டுமொத்த 40 தொகுதிகளுக்குமான நன்றி சொல்லுகிற நிகழ்வாக கோவையில் ஒரே இடத்திலே நடத்தி முடித்தார். நாம் இந்த 2 மாவட்டங்களிலும் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்வு என்கிற அடிப்படையில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமை தோழர்களே, 2019 திமுக கூட்டணிக்கு மகத்தான வெற்றியை தந்தவர்கள் நம்முடைய தமிழக வாக்காளர் பொதுமக்கள். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றியை நமக்கு தந்தார்கள். அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளின் ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி என்று தனித்தனியே தேர்தல்கள் நடந்தன. அவற்றிலும் நமக்கு மகத்தான வெற்றியை வழங்கினார்கள் வாக்காளர் பொதுமக்கள்.
இப்போது நடந்த இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் இவ்வளவு பெரிய வெற்றியை வழங்கி ஒட்டுமொத்த india கூட்டணியும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே பெருமையை சேர்த்தவர்கள் தமிழக வாக்காளர் பொதுமக்கள். இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தது. மூன்றாண்டு கால ஆட்சியின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சிகளை சார்ந்த ஒவ்வொருவரும் கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அதிமுக போட்டியிலிருந்து விலகி கொண்டது. நேரடியாக பாமகவுக்கு ஆதரவு என்று சொல்ல முடியாமல் மறைமுகமாக அந்த ஆதரவை அவர்கள் வழங்கினார்கள். எதிர்க்கட்சிகள் முன்வைத்த அத்தனை கடுமையான விமர்சனங்களையும் தாண்டி, அவதூறுகளையும் தாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் 67,757 வாக்குகள் வித்தியாசத்திலே திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். india முழுவதும் 13 இடங்களிலே இடைத்தேர்தல்கள் நடந்தன, தமிழ்நாடு உட்பட. அதிலே 11 இடங்கள் தமிழ்நாடு இல்லாமல் 10 இடங்கள் india கூட்டணி வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஆகவே india கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கு ஒரு அளவுகோல் தமிழ்நாட்டில் 100க்கு 100 வெற்றியை மக்கள் வழங்கியிருப்பது. இந்த கூட்டணியிலே இடம்பெற்றுள்ள எந்த கட்சியும் அந்தந்த மாநிலங்களில் 100க்கு 100 வெற்றி பெறவில்லை. மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி நம் கூட்டணியில் தான் இருக்கிறார், அவருக்கு 100க்கு 100 வெற்றி இல்லை. உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் நம்முடைய கூட்டணியிலே இருக்கிறார், அவருக்கு 100க்கு 100 வெற்றி இல்லை. பீகாரிலே லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் 100க்கு 100 வெற்றி இல்லை. மகாராஷ்டிராவிலே சரத்பவார் 100க்கு 100 வெற்றி இல்லை. கேரளாவிலே காங்கிரஸ் பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது, 100க்கு 100 வெற்றி இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் தமிழ்நாட்டில் india கூட்டணியில் திமுக கூட்டணி 100க்கு 100 வெற்றி.
வட இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எப்படி உங்கள் மாநிலத்தில் இதை சாதிக்க முடிகிறது என்று கேட்கிறார்கள். அதிலும் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கூட்டணி இப்படி தொடர் வெற்றியை இதுவரையில் சந்தித்ததில்லை. அண்ணா காலத்திலும் சரி, கலைஞர் காலத்திலும் சரி, எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி, அவர்களெல்லாம் ஆங்கிலத்திலே கரிஷ்மாட்டிக் லீடர் என்று சொல்வார்கள், கவர்ச்சி நிறைந்த தலைவர்கள். காரணம் தெரியாது எனக்கு கலைஞரை பிடிக்கும், காரணம் தெரியாது எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும், கொள்கையால் பிடிக்குமா? இல்லை இல்லை, எம்ஜிஆர் எனக்கு பிடிக்கும், ஜெயலலிதா அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு காரணம் தெரியாமல் பிடிக்கும். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் கவர்ச்சி தலைவர்கள், கரிஷ்மாட்டிக் லீடர்ஸ். அப்படிப்பட்ட அந்த தலைவர்களின் காலத்திலே கூட 100க்கு 100 தொடர் வெற்றி ஒரு கூட்டணிக்கு கிடைத்ததில்லை. ஆனால் நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் வெற்றியை பெற்று வருகிறது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இது மிக முக்கியமான பதிவுகள். இப்படிப்பட்ட இந்த மகத்தான வெற்றியை பெறுகிற களத்தில் விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறது, முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு கிடைத்த வெற்றி என்பதை விட திமுக கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி, india கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி, india கூட்டணி முன்வைத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்று எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். இந்த தொகுதியில் சிறப்பான கவனத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு முறையும் இல்லாததை இட்டுக்கட்டி பேசினார்கள். dalit அல்லாத சமூகங்களுக்கு எதிரானவன் என்கிற பிரச்சாரம் 1999 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. முதன் முதலாக நான் தேர்தலை சந்தித்த போது நடந்தது தேர்தல் வன்முறை. மூப்பனார் தலைமையிலே நான் வேட்பாளராக இந்த களத்திலே நிறுத்தப்பட்டேன். அப்போது இந்த மாவட்டம் அந்த தொகுதியிலே கிடையாது. அப்போது கடலூருக்குள்ளேயே சிதம்பரம் தொகுதி, விருத்தாசலம், மங்களூர், குறிஞ்சிப்பாடி இதுவெல்லாம் அந்த தொகுதியிலே அப்போது நாடாளுமன்ற தொகுதியிலே இருந்தது. டீலிமிட்டேஷன் மறுவரையறைக்கு பிறகுதான் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 2 சட்டமன்ற தொகுதிகளிலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் தொகுதியும் இணைத்து 2009 நாடாளுமன்ற தேர்தலிலே புதிய சிதம்பரம் தொகுதி உருவானது.
ஆக 1999 மூப்பனார் தலைமையிலான கூட்டணியில் நான் வேட்பாளராக போட்டியிட்ட போது எனக்கு தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாது, தேர்தலில் எப்படி பரப்புரை செய்வது என்பது கூட தெரியாது. மூப்பனாருடைய தொண்டர்கள், தலைவர்கள் எங்கெல்லாம் என்னை இழுத்து போனார்களோ அங்கெல்லாம் போய் நின்றேன், அவ்வளவுதான். ஆனால் அந்த நேரத்தில் மிகப்பெரிய வன்முறை நடந்தது தேர்தல் வாக்குப்பதிவின் போது. அந்த வன்முறைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னை வழிநடத்திய தமாகாவுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனாருடைய தலைமையிலான தமிழ்நாடு காங்கிரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் எப்படி வரலாறு பதிவாகிவிட்டது என்றால், Thirumavalavan தேர்தலில் வந்து நின்றான், இங்கே சாதி மோதல் உருவாகிவிட்டது, வன்னியர்களுக்கு எதிரானவன் Thirumavalavan என்பதை போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டு விட்டது. 100 விழுக்காடு அந்த வன்முறைக்கும் எனக்கும் தொடர்பே இல்லை. பாதிக்கப்பட்டது நான் தான். தோல்வியடைந்தது கூட பாதிப்பு என்று சொல்லவில்லை. எனக்காக வேலை செய்த 100க்கும் மேற்பட்டவர்கள் காயம்பட்டார்கள். ஏராளமான கிராமங்கள் கொளுத்தப்பட்டன. பூத் வாக்குச்சாவடிகள் சூறையாடப்பட்டன. மிகப்பெரிய வன்முறை இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றிலேயே ஒரு எலக்டோரல் வயலன்ஸ் என்பது சிதம்பரத்திலே நடந்தது போல் வேற எங்கும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. பூத் கேப்சர் பண்ணுவாங்க, ஓட்டு பெட்டி தூக்கிட்டு ஓடுவாங்க. அதனால ரெண்டு குரூப், ரெண்டு கட்சிக்கு இடையில மோதல் நடக்கும். ஆனால் ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலே மோதல் என்கிற ஒரு நிலை, வீடு புகுந்து தாக்குகிற நிலை, தீ வைத்து கொளுத்துகிற நிலை, அந்த சம்பவம் தான் இன்றைய வரலும் ஒரு சோசியல் ஸ்டிக்மாவாக Thirumavalavan வந்தால் வன்முறை நடக்கும், Thirumavalavan ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானவன் என்ற பதிவு தொடர்ச்சியாக இங்கே திரும்ப திரும்ப செய்யப்பட்டது. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, நாம் அந்த குற்றத்தை இழைக்கவில்லை, நமக்கும் அந்த வன்முறைக்கும் தொடர்பில்லை. எனவே இந்த அவதூறுகள் ஒரு நாள் இல்லாமல் போகும், நீர்த்து போகும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் மறுபடியும் மறுபடியும் சிதம்பரம் தொகுதி எனது தாய்மடி, நான் இந்த தொகுதியை விட்டு வெளியேற வேண்டிய தேவை என்ன எழுந்துள்ளது என்று ஊடகவியலாளர்களாக கேள்வியை எழுப்பினார்கள். ஏன் எழுப்பினார்கள் என்று எனக்கே தெரியாது. பல பேர் நீங்க எப்படியும் ஜெயிச்சாகணும், தொகுதியை மாத்துங்க, நீங்க எப்படியும் ஜெயிச்சாகணும், போன முறையே ரொம்ப போராட்டம் ஆயிருச்சு, விழுப்புரம் போங்க, திருவள்ளூர் போங்க. நான் சொன்னேன், ரெண்டு பேரை நான் சந்திச்சு பேசி அவங்களுடைய கருத்தை கேட்ட பிறகுதான் முடிவு செய்வேன் என்று தோழர்கிட்ட சொன்னேன். அந்த இரண்டு பேர், ஒருவர் அண்ணன் MRK Panneerselvam, இன்னொருவர் நம்முடைய அண்ணன் மண்ணின் மைந்தன் அரியலூர் அரிமா SS Sivasankar. இந்த இரண்டு பேரும் சொன்ன வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை அளித்தது. பார்த்துக்கலாம் வாங்கண்ணா, இதில் என்ன இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா கள நிலவரம் அவர்களுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகளின் உண்மையான அரசியல் என்னவென்று தெரியும். தனிப்பட்ட முறையிலே திருமாவளவனின் நிலைப்பாடு என்ன, பார்வை என்ன, அணுகுமுறை என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில்தான் மீண்டும் நீங்களே வேட்பாளராக நில்லுங்கள், இந்த சவாலை எதிர்கொள்வோம் என்ற ஊக்கத்தை தந்தார்கள். வெற்றியோ தோல்வியோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் தோற்று போவேன் என்று பயந்து இன்னொரு தொகுதிக்கு எப்படி ஓட முடியும்? வெற்றி பெற்ற பிறகு நான் தொகுதி மாறுவது என்பது வேறு. 6 முறை நின்று விட்டோம், 7 முறை நின்று விட்டோம், அதனால் தொகுதி மாறலாம் என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் தோற்று போவோம் என்று பயந்து தொகுதி மாறுவதை என்னால் ஏற்க முடியவில்லை. அதே உணர்வுதான் 2 அமைச்சரிடமும் இருந்தது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் களமிறங்கினேன். ஒவ்வொரு தேர்தலிலும் என் கண் முன்னாலேயே எனக்காக பணியாற்றிய அன்றைக்கு அமைச்சர் இல்லை, இன்றைக்கு அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், அவருடைய தலைமையில் பணியாற்றிய தோழர்கள் அவ்வளவு பேருக்கும் வசவுகள், அவமானங்கள் பல இடங்களில் நிகழ்ந்தன. அவற்றை அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். நான் கண் முன்னாலேயே பார்த்திருக்கிறேன். அது அந்த பகுதியிலும் நடந்தது. அவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு கட்சிக்காக, கூட்டணிக்காக, ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் எப்படி அவதூறுகளை தாங்கிக் கொண்டு சகிப்புத்தன்மையை பெருக்கிக் கொண்டு களத்திலே நின்றார்களோ அப்படி நிற்பதுதான் நம்முடைய கடமை என்கிற புரிதலின் அடிப்படையில் இவர்களெல்லாம் இணைந்து இந்த களத்திலே நின்று பணியாற்றியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு போன முறை 3000 வித்தியாசம் என்றால் இந்த முறை 1,03,000 வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற முடிந்தது. காசோகா கண்ணன் அவர்கள் சொன்னார், மற்ற தோழர்களும் சொன்னார்கள், சங்கரும் சொன்னார்கள். போன தேர்தலில் இதே ஜெயங்கொண்டம் தொகுதியில் 25,000 வாக்குகளுக்கு மேல் நாம் பின்னே இருந்தோம், வித்தியாசம் இருந்தது. இந்த முறை 1300 வாக்குகள் தான் வித்தியாசம். கிட்டத்தட்ட 23,000 வாக்குகள் போன முறை இழந்த வாக்குகள் இந்த முறை நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரே ஒரு தொகுதி எண்ணவில்லை, அதில் எண்ணி இருந்தால் அதில் கிட்டத்தட்ட 400 வாக்குகள் அல்லது 500 வாக்குகள் நமக்கு கிடைத்திருக்கும். அது கிடைத்திருந்தால் அந்த 1300 என்பது 800ஆக குறைந்திருக்கும். வெறும் 800 தான் மைனஸ்ல இருந்திருக்கும். கங்கை கொண்ட சோழபுரம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொண்டிருக்கிற உறவு ஒரு நேர்மையான உறவு. இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது, கால்குலேஷன் கிடையாது. இப்படி கணக்கு போட்டு அப்படி கணக்கு போட்டு எந்த கூட்டணியில் சேர்ந்தா ஜெயிக்கலாங்கிற கால்குலேஷன் கிடையாது. நாம் ஒரு முடிவு எடுத்துட்டோம், ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டோம். 2018 காவிரி நீர் உரிமை பயணத்தை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து, கழகத்தின் செயல் தலைவராக இருந்து முன்னெடுத்தார். அப்போது நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, மதிமுக, இந்த 4 கட்சிகளும் அன்றைக்கு திமுக தலைவரின் அழைப்பை ஏற்று காவிரி உரிமை பயணத்திலே டெல்டா மாவட்டங்களில் பயணம் செய்தோம். நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்திலே அதை நான் நினைவுபடுத்தினேன். அதற்கு பிறகுதான் ஒழுங்காற்றுக்குழு, காவிரி ஒழுங்காற்றுக்குழு, காவிரி மேலாண்மை ஆணையம் அதிகாரபூர்வமாக இந்திய ஒன்றிய அரசு அமைத்தது. அதற்கு முன்பே பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் கூட, உச்ச நீதிமன்றம் அதற்கான வழிகாட்டுதலை தந்திருந்தாலும் கூட அது அமைக்கப்படாமல் இருந்தது. திமுக தலைமையிலே, அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலே காவிரி நீர் உரிமை பயணத்தை நாம் மேற்கொண்ட பிறகு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 2018 ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வரையில் அந்த உரிமை பயணம் நடந்தது. முக்கொம்பிலே தொடங்கி டெல்டாவிலே வந்து முடித்தோம். அதன் பிறகு அக்டோபரிலே அந்த ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது. அதுதான் அந்த கூட்டணிக்கு கிடைத்த முதல் வெற்றி. காவிரி மேலாண்மை ஆணையம் commission, Kaveri river water commission management commission, Kaveri regulation authority, இந்த ஒழுங்காற்று குழு, இந்த இரண்டு அமைப்புகளும் இந்திய ஒன்றிய அரசால் அமைக்கப்பெற்றது. காவிரி நீர் பிரச்சனையிலே அது ஒரு அடுத்த கட்ட நகர்வு, நமக்கு கிடைத்த வெற்றி. அதன் பிறகுதான் இது கூட்டணியாக மாறியது. தொடர்ந்து நாம் இந்த களத்திலே வெற்றி பெற்று வருகிறோம். இப்போது இதுதான் பலருக்கு கண்ணை உறுத்துகிறது. பிஜேபியோடு கைகோர்த்து நிற்கிற அவர்களின் கூட்டணி கட்சிகளுக்கு, அதிமுகவுக்கு இந்த கூட்டணியை எப்படியாவது சிதறடித்து விட வேண்டும். இவங்க ஒன்னா இருக்கிறதுனால தானே இவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த். அதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். என்னை குறிவைத்து தாக்குகிறார்கள்.
dalit மக்களுக்கு எதிராக Thirumavalavan திமுகவோடு நிற்கிறார். வேங்கை வயலிலே பிரச்சனை, தீர்வு இல்லை. கள்ளச்சாராய சாவுகள், கள்ளக்குறிச்சியிலே பெரும்பான்மையான தலித்துகள் சாவு, dalit தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுவெல்லாம் இன்றைக்கு எதற்காக பேசுகிறார்கள் என்று சொன்னால், திமுக கூட்டணியிலே சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும், பலவீனத்தை ஏற்படுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தல் அரசியலில் 25 ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது. பொது வாழ்க்கையிலே 35 ஆண்டுகள் நாங்கள் பணியாற்றினாலும் கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்திலே நிற்கிறோம். இதிலே சில ஆண்டுகள் நாங்கள் விலகி இருக்க நேர்ந்தது. கிட்டத்தட்ட 22, 23 ஆண்டுகள் தொடர்ந்து திமுகவோடு பயணிக்கிறோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழ்த்துக்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது, மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றியை வழங்கியதற்காகவும் நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கூடுதலான சிறப்பான நன்றியை உரித்தாக்குகிறேன். ஃப்ளோர் லீடர், நான் நாடாளுமன்ற கட்சி தலைவர், ரவிக்குமார் நாடாளுமன்ற கட்சி துணைத் தலைவர். இது அபிஷியலா. இப்போ 2 பேருக்கும் லெட்டர் வந்திருக்கு, ஃப்ளோர் லீடர்ஸ் மீட் வாங்க. பார்லிமெண்டரி அஃபேர்ஸ், பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கடிதம் அனுப்பியிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே ஒரு கட்சியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இதுவெல்லாம் பலருக்கு கண்ணை உறுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் இப்படி ஒரு அரசியல் சக்தியாக வலிமை பெறுவதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உங்கள் வாழ்த்துக்களோடு இந்த வலிமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். dalit மக்கள் 100 விழுக்காடு வாக்களித்தாலும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நாம் 5 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். 5 லட்சம் வாக்குகளும் தலித்துகளோடு சேர்ந்து dalit அல்லாதவர்களும் அளித்த வாக்குகள் தான். இரண்டும் சேர்கிற போதுதான் இந்த வெற்றி, இந்த மாபெரும் வெற்றி. இந்த அடிப்படையை புரிந்தவர்கள் சிறுத்தைகள், இதன் நுட்பத்தை புரிந்தவர்கள். இதிலே ஒவ்வொரு கட்சிக்குமான பங்களிப்பு என்ன, அங்க போற இடத்துல என்னென்ன கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு எப்படி இவர்கள் பதில் சொல்லணும், ரெஸ்பாண்ட் பண்ணணும். மினிஸ்டரா இருந்தாலும், எம்எல்ஏவா இருந்தாலும், ஒன்றிய கழக பொறுப்பாளர்களாக இருந்தாலும், மாவட்ட கழக பொறுப்பாளர்களாக இருந்தாலும், கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்களாக இருந்தாலும், அவர்கள் ஒரு இடத்திலே போய் நிற்கிற போது வெறும் அவதூறுகளை அடிப்படையாக வைத்து எழுப்புகிற கேள்விகளுக்கு அவர்கள் சொல்லுகிற பதில், எதிர்கொள்கிற சிக்கல், அதனால் ஏற்படுகிற மன உளைச்சல், இவை அனைத்தும் நமக்கு தெரியும். அதையெல்லாம் கடந்து கூட்டணியின் வெற்றிக்காக பாடுபட்டீர்கள் என்பதுதான், அதுதான் இந்த மாபெரும் வெற்றி. எனதருமை தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற தனிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டது என்கிற மகிழ்ச்சியோடு நான் உங்கள் முன்னால் நிற்கவில்லை. அண்ணன் தளபதி அவர்கள் முன்னெடுத்த முயற்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, india கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி. அடுத்தடுத்து india கூட்டணி தொடர்ந்து இணைந்து பயணப்பட வேண்டும் என்று அங்கீகாரம் அளித்திருக்கிற வெற்றி என்ற நம்பிக்கையோடு உங்கள் முன்னால் நான் நன்றி பெருக்கோடு நிற்கிறேன்.